ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். நேதான் நம்ம வேர்ல்டு கப்பு ஜெயிச்சுட்டு இருந்தா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு. அந்த சந்தோஷத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா ரிட்டையர்மெண்ட் அலௌன்ஸ் பண்ணிட்டாரு டி டுவெண்ட்டிலேருந்து. அதேமாரி விராட் கோலியும் டி டுவெண்ட்டிலேருந்து இதுமாரி விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டு அலௌன்ஸ் பண்ணிட்டார் ரிட்டையர்மெண்ட்டை. அடுத்தது இப்போ ஒரு பத்து நிமிஷம் முன்ன ஒரு அப்டேட் வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா கூட டி டுவெண்ட்டிலேருந்து ஓய்வு பெறுவதா அறிவிச்சிட்டாருங்க. என்னங்க அது, வேர்ல்டு கப் அடித்த ஒரு சந்தோஷத்தில் இருக்கும்போது மூணு லெஜெண்டரி பிளேயர் வெளியேற்றாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த நிலையில் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திச்சார் நம்ம ராகுல் டிராவிட். நல்லா சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தார். அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ராகுல் டிராவிட் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, இது என்னால் நம்ப கூட முடியல, இது எனக்கு கனவு மாதிரி இருக்குது. ஏன்னா என்னோட பயிற்சியாளர் இதோட லாஸ்ட் மேட்ச் இதுதான், இதுக்கு மேலே நான் இந்திய அணிக்கு பயிற்சி பண்ண மாட்டேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். லாஸ்ட் மேட்ச் இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்து என்னை இந்திய அணி அமைச்சிருக்காங்க. ரொம்பவே எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த இது போன்ற ஒரு இந்திய அணி டீமை நான் பார்த்ததே கிடையாது. செம ஒற்றுமையாக இருக்காங்க, ரொம்பவே ஆதரவாக இருந்தாங்க. எனக்கு நல்ல நான் கைட் பண்ணுறதுக்கான நல்ல தரமான பிளேயரில் இருந்தாங்க. எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி இந்திய அணி இந்த மாதிரி வெற்றி பெற்றிருக்குது. நாங்கள் இந்த வேர்ல்டு கப்பு வந்து வந்ததுலேருந்து இது வரைக்கும் நான் சரியாக தூங்க கூட வேலை, எப்படி தான் உலகக்கோப்பை அடிக்குதுன்னு சொல்லிட்டு என்னோடய மைண்ட் அதில் தான் இருந்துச்சு. என் ஃபுல் ஃபோக்கஸில் இதில் தான் இருந்தேன். எனக்கு சரியாக தூங்காமல் கூட இந்திய அணிக்கோசரம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி வேர்ல்டு கப் அடிக்கணும்னு நினச்சேன். அது என்னால் அடிக்க நான் அதுக்கு நான் காரணமாக இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் ஃபுல் எஃபெக்ட் கிரெடிட் எல்லாமே டீமுக்கு தான். ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, எல்லாரோட தனிப்பட்ட முறையில் பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. அதனால் இந்திய அணி இந்த கோப்பை வென்றிருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக இந்திய அணி இதுக்கு மேலும் நிறைய கோப்பை வெல்லணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு அதோட பேச்சையை ப்ரெஸ் மீட்டை முடித்தார் நம்ம ராகுல் டிராவிட்டுங்க. ஆமாங்க, ராகுல் டிராவிட் நல்ல ஒரு கோச் பண்ணிட்டு வந்தார். ஏன்னு கேட்டிங்கன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் அதில் தோத்தோம், அதுக்கு ஃபைனல் கூட்டிகிட்டு போனார். ஐம்பது ஓவர் வேர்ல்டு கப் அதுலேயும் ஃபைனல் வரைக்கும் கூட்டிகிட்டு போய் விட்டாங்க. இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இதுலேயும் ஃபைனல் வந்து கூட்டிகிட்டு வந்து நம்மளை வின் பண்ண வச்சிருக்காரு. செம கோச்சிங்க உண்மையாக ராகுல் டிராவிட். அவர் கண்டிப்பாக நம்ம மிஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம ரோஹித் சர்மா, விராட் கோலி அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க. நம்ம விராட் கோலி இல்லாமல் எப்படி தான் இந்த டி டுவெண்ட்டிக்கு மேலே பார்ப்போம்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. அதேமாரி ரோஹித் சர்மா தான், ரெண்டு பேர் லெஜெண்ட், ரெண்டு பேருமே ஒரேடியாக ரிட்டையர்மெண்ட் டி டுவெண்ட்டிலேருந்து ஆகிட்டது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஜடேஜாவும் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். இதுக்கு மேலே யார் தான் கேப்டன் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஹர்திக் பாண்டியா தான் இருப்பார். இதுக்கு மேலே ஒரு லெவல் செட் ஆகணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுபடியும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருது, அது நம்ம இந்தியாவில் நடக்குது. அதனால் அதுக்கான டீம் பர்ஃபெக்டாக ரெடி பண்ணணும். இன்னும் ரெண்டு வருஷத்தில் கண்டிப்பாக வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல நல்ல பிளைண்ட் இப்போ நல்ல நல்ல பிளேயருக்கு இருக்காங்க நம்ம இந்தியா இந்தியாவில். கண்டிப்பாக ஐபிஎல் மூலிமா நிறைய பேர் எடுக்கிறோம். கண்டிப்பாக அடுத்த டி டுவெண்ட்டிக்கும் நல்ல தரமான டீம் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. எத்தனை பேர்லாம் இந்திய அணி வேர்ல்டு கப் அடிச்சது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஜடேஜா இவங்க மூணு பேர் இப்போ டி டுவெண்ட்டிலேருந்து ரிட்டையர் ஆகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.